Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அவங்க 2.5 லட்சம் பேர் என்ன எதுக்காக நீக்கினீங்க, என்ன காரணத்துக்காக நீக்கிறீங்க, என்ன டாக்குமெண்ட் இல்லைன்னு நீக்கிறீங்க?
இப்போ காங்கிரஸ் உடைய ஆதிக்கமும் ஆர்ஜேடி உடைய ஆதிக்கம் இருக்கனால தான் இந்த வாக்காளர்களை கை வச்சாங்களா பாஜகங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு.
அதில் பெரும்பாலும் நீக்கப்பட்டவர்கள் தலித்துகள்.
ஒரு தகவல்.
100% சிராக் பாஸ்வான் வெளியில வந்து தனியாக நிற்பார், வாக்குகளை பிரிப்பார்.
பிரசாந்த் கிஷோரை பாஜகவும் பயன்படுத்தாது, காங்கிரஸும் பயன்படுத்தாது.
ஆமா, யாரும் பயன்படுத்த தனியாக தான் நிற்கிறார். அந்த கூட்டணிக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்றது, தேர்தல் ஆணையத்தை வச்சு ஓட்டுகளை சிதறடிக்கக்கூடிய வேலைகள், இத்தனை வேலையும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசமா நடந்துட்டு இருக்கு. 21 லட்சம் பேர் நீங்க சேர்க்கப்பட்டவர்களுக்கு எதன் அடிப்படையில் நீங்க சேர்த்தீங்கன்னு அவங்க கேட்டாங்கன்னா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பீகாரில் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறம் தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. நவம்பர் 6, 11 டேட்.
14 ரிசல்ட்டு.
ஆமாம், டேட்டு 14 ரிசல்ட்டு பயங்கரமாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே பரபரப்பாக அங்கே போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா மூன்று முனை போட்டியாக அங்கே நிகழப்போகுது. ஒரு பக்கம் பிரசாந்த் கிஷோர், ஒரு பக்கம் என்டிஏ, ஒரு பக்கம் இந்திய கூட்டணி அப்படின்னு பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதுக்கு மத்தியில் வந்து அந்த உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு உச்சநீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க? இது எப்படி, என்ன நடக்க போகுது அடுத்து?
உச்சநீதிமன்றம் நேற்று வந்து நீங்கள் நீக்கப்பட்ட 3.5 லட்சம் பேருடைய டீட்டெயில் கொடுங்கன்றாங்க. 3.5 லட்சம் பேரை நீங்கள் நீக்கியிருக்கீங்க, அவங்க யார் அப்படிங்கிற டீட்டெயில் கேட்குறாங்க. இதுக்கடையில் நேற்று உச்சநீதிமன்றத்தில் வந்து மணிஷ் சிசோடியா ஒரு வழக்கு போட்டிருக்கு.
ம்
அந்த வழக்கு தான் ரொம்ப முக்கியமான வழக்கு. அது வந்து ஒரு முக்கியமாக பேசப்பட வேண்டிய வழக்கு, அதை வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட வேண்டிய ஒரு வழக்கு, அது விவாதப்படுத்தப்பட வேண்டிய வழக்கு.
ம் ம்
ஆனால் ஊடகங்கள் அதை மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மணிஷ் சிசோடியா வந்து ஒரு வழக்கு போடுறாரு.
ம்
பீகாரில் கொண்டு வந்திருக்காங்க அந்த எஸ்ஐஆர்ல நீக்கப்பட்டவர்களுடைய டீட்டெயில் வேணும்னு கேட்குறாரு.
ம்
உடனே என்ன நீதிமன்றம் வந்து நீக்கப்பட்ட 3 லட்சம் பேரை நீக்கப்பட்டிருக்கீங்க, 21 லட்சம் பேரை நீங்கள் சேர்த்துருக்கீங்க, ரெண்டு பேருடைய டேட்டாஸும் கொடுக்கணும்ட்டாங்க.
ம்
அதான் சிக்கல்.
ம்
எதுக்காக 3 லட்சம் பேரை நீக்கப்பட்டீங்க, அவங்க யார், அவங்க எதுக்காக என்ன காரணத்துக்காக நீக்கப்பட்டீங்க, அவங்களோட டீட்டெயில் கொடுங்க. 21 லட்சம் பேர் சேர்த்துருக்கீங்க, அந்த 21 லட்சம் பேரையே நீங்கள் வந்து கொடுங்க.
ம் ம்
ஆல்மோஸ்ட் 8 கோடி பேர். 8 கோடி பேரில் இவங்க நினைச்ச அந்த 65 லட்சம் பேரை நெருக்கிட்டாங்க.
ம் ம்
நெருங்கி ஓரளவுக்கு வந்து பாதி பாதி இவங்க வந்து கழிச்சிட்டாங்க.
ம்
ஒரு 40-50 லட்சம் பேரை வந்து கழிச்சிட்டு இப்போ வந்து நெட்டாக வந்து 7.5 கோடி பேருங்கிற மாதிரியான ஒரு நம்பர் சொல்லியிருக்காங்க.
ம்
7.5 கோடி பேர் இந்த முறை பீகார் தேர்தலில் வாக்களிக்க தகுதியுடைய நபர்கள் அப்படின்னு போட்டு எலெக்ஷன் டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம் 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 ஆ
இதுதான் பீகாரில் ஆரம்பத்திலிருந்தே பீகாரில் வந்து ஒரு மிகப்பெரிய தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு சந்தேகம், குழப்பம், நீதிமன்றம் வரைக்கும் போய் இப்போ இந்த இந்த தீர்ப்புமே வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது.
ம்
இப்பயுமே என்ன சொல்றாங்கன்னா, தேஜஸ்வி யாதவா இருக்கட்டும், பீகார்ல இருக்கக்கூடிய முக்கியமா இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் சொல்றாங்க, இதுவுமே வந்து ஒரு பெரிய ஒரு ஃப்ராட் நடந்திருக்கு, இப்போ சேர்க்கப்பட்டதில் நீக்கப்பட்டதுலையும் நிறைய குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அவங்க அந்த டீட்டெயில் கொடுக்க பிறகுதான் அது ஒரு பெரிய பூகம்பமாக வெடிக்க போகுது. இப்போ 21 லட்சம் பேர் எப்படி சேர்த்தீங்க, என்ன ஆவணங்களை வாங்கி சேர்த்தீங்க?
இப்ப தேர்தல் நடக்கிறதுங்கிறது ஒரு சந்தேகமாவும் இருக்கும் அந்த
ஆமாமா, தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி நீதிமன்றங்கள் ஏதாவது உத்தரவு போட்டுச்சுன்னா 21 லட்சம் பேர் நீங்க சேர்க்கப்பட்டவர்களுக்கு எதன் அடிப்படையில் நீங்க சேர்த்தீங்கன்னு அவங்க கேட்டாங்கன்னா, என்ன டாக்குமெண்ட் வாங்கி சேர்த்தீங்கன்னா
ஒரு ஆளுக்கு விசாரிக்கிறே ஒரு நாள் ஆயிரும்.
ஆமா, அதே மாதிரி வந்து இந்த 2.5 லட்சம் பேர் நீக்கிறீங்க இல்லையா, அவங்க 2.5 லட்சம் பேர் என்ன எதுக்காக நீக்கிறீங்க, என்ன காரணத்துக்காக நீக்கிறீங்க, என்ன டாக்குமெண்ட் இல்லைன்னு நீக்கிறீங்க அப்படின்னு சொல்றப்ப அவங்க சரியான விளக்கம் கொடுக்கலன்னா தேதியை தள்ளி வைங்க, இந்த பிரச்சனையை சரி பண்ணுங்கன்னு நீதிமன்றம் சொல்லும். அநேகமாக மிக சில நாட்கள்ல அந்த வழக்கு வரப்போகுது. அப்படிங்கும்போது இது வந்து தேர்தல் நடக்குமா நடக்காதா, அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிற குழப்பம் பீகார்ல இருக்கு. இதுக்குள்ள அப்படியே உள்ள வந்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் அங்க பாத்தீங்கன்னா ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதாதள், ஐக்கிய ஜனதாதள், ரெண்டு கட்சி தான் திமுக அதிமுக மாதிரி. ஆர்ஜேடி வந்து நம்ம லாலு பிரசாத், இது வந்து ஐக்கிய ஜனதாதளம் வந்து நிதிஷ்குமார். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஜெயபிரகாஷ் நாராயணன் மாதிரி ஒரு பெரிய தலைவரற்ற சீடர்களாக இருந்து அப்படியே அரசியல் கற்றுக்கொண்டு வந்தவர்கள். இந்திரா காந்தியவை கண்ணில் விரட்டி ஆட்டின ஜேபின்னு சொல்லுவாங்க. ஜேபியிடம் அரசியல் கற்றுக்கொண்டவர்கள். ஒரு சமூக நீதி பார்வை உள்ள ஒரு அரசியல் இயக்கம் தான் அந்த ரெண்டு கட்சியுமே. ஒன்றாக இருந்தாங்க, அப்புறம் தனித்தனியாக இருந்தாங்க. நீங்க ரெண்டு கட்சி தான் லோக்கல் ரீஜனல் பார்ட்டி. அந்த அப்படி அதிமுக திமுக மாதிரி ரெண்டு பேர் தான் ஸ்ட்ராங். ரெண்டு பேர் தான் மாறி மாறி எதிர்த்து அரசியல் செய்வாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே ஆட்சி அமைச்சாங்க. அதாவது 2021 பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஐக்கிய ஜனதாதள கூட்டணியோட ஒரு கூட்டணியாகவும், ஆர்ஜேடி காங்கிரஸ் தலைமையில் ஒரு கூட்டணியாக போடுறாங்க. மிக சொற்பமான வாக்கு வித்தியாசத்தை தான் அவங்க இழக்கிறாங்க, வாய்ப்பு இழக்கிறாங்க. 1% 2% கூட இழக்கிறாங்க. பாஜக ஐக்கிய ஜனதாதள கூட்டணி ஆட்சி அமைக்குது. அதுக்கு மேலே கொஞ்ச நாள் போறப்ப வந்து அவங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பாஜக கூட்டணி விட்டு வெளியே வர்றாரு நிதிஷ். வந்து என்ன பண்றாருன்னா ஆர்ஜேடி கூட கூட்டணி போடுறாரு. ஆர்ஜேடி கூட கூட்டணி போட்டு தேசிய யாதவ் துணை முதலமைச்சராகவும் நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருந்தார். பாஜக வீட்டுக்கு அனுப்பணும், நாட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணியினுடைய கன்வீனராக இருந்தார். பல மாநிலங்களில் போய் கூட்டம் நடத்திட்டு இருந்தார். அப்படி இருந்த நிதிஷ்குமார் திருப்பி என்ன பண்ணாருன்னா அவரை வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா போடுவாங்கன்னு ஆசைப்பட்டார். அது நடக்கல அப்படின்னோடனே அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டார். வந்து திருப்பி பாஜகவோட கூட்டணி போட்டு அங்கே போயிட்டார். இப்போ வந்து அவருடைய பேர் என்ன அப்படின்னா, அவர் வயசு 78 80 வயசு ஆக போகுது. பீகாருடைய பேர் வந்து நிதிஷ்குமார் கிடையாது, பல்டி குமார் அவர் பேர். பீகார் மக்கள் வந்து அவர் சொல்றது பேர் வந்து பல்டி குமார். அவர் ஆல்மோஸ்ட் அரசியலினுடைய எண்டுக்கு வந்துட்டார். ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு, ஒரு நீண்ட நாள் டிராவல் பண்ணிட்டாரு, நம்பகத்தன்மையை இழந்துட்டார். பெரிய இளைஞர்கள் கூட்டம் கிடையாது அவர். அப்படிங்கும்போது அந்த இப்ப தமிழ்நாட்டில் அதிமுக இருக்கு பாத்தீங்களா, அந்த நிலைமையில அவர் இருக்கிறார். அந்த நிலைமையில தான் பாஜக டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறாரு.
டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க,
முழுவதுமாக பாஜக வந்து வாய முழுங்கிருச்சு. அது ஆள் மட்டும்தான் இப்போ இருக்கு.
ம். ம்.
அது மிச்சத்தையும் இந்த எலெக்ஷனோட முடிச்சு விட்ருவாங்க. அப்போ அந்த கட்சி காலியாயிரும்.
ம். ம். ம்.
பாஜக பொறுத்த வரைக்கும் ஐக்கிய ஜனதா தளத்தை காலி பண்ணாதான் நம்ம அங்கே பிளேஸ்மெண்ட் ஆக முடியும்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
எப்படி தமிழ்நாட்டில் அதிமுகவை காலி பண்ணாதான் உட்கார முடியும், அந்த மாதிரி பிளான் பண்ணுறாங்க.
ம். அதிமுக இல்லைன்னா
அப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கூட்டணி ஒன்றும் ஃபைனல் ஆகலை.
ம்.
இந்தியா கூட்டணியில் ஆர்ஜேடிக்கும் காங்கிரஸுக்கும் ஒன்றும் ஃபைனல் ஆகலை.
ம்.
ஆர்ஜேடி காங்கிரஸுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது.
ம். ம்.
ராகுல் காந்திக்கு ஒரு பெரிய கூட்டம் கூடுது, தேசிய யாதவுக்கு ஒரு பெரிய கூட்டம் கூடுது.
ம். ம்.
அங்கே அந்த அந்த கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்.
ஆல்மோஸ்ட் அவங்க தான் ஆட்சி அமைக்க போகிறாங்கிறதான் அங்கேருந்து வரக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் நடத்தக்கூடிய கருத்து கணிப்பு.
ம். ம். இப்போ காங்கிரஸுடைய ஆதிக்கமும் ஆர்ஜேடியுடைய ஆதிக்கம் இருக்கனால தான் இந்த வாக்காளர்களை கை வச்சாங்களா பாஜகங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு.
அதில் பெரும்பாலும் நீக்கப்பட்டவர்கள் தலித்துகள், முஸ்லீம்கள் வாக்குகள் தான்.
ம்.
அவங்க அதிலிருந்து தெரிஞ்சுக்கணும் அவருடைய பின்னணி என்ன, அவங்க யாருக்கு ஓட்டு போட போகிறாங்கன்னு தெரியும்.
ம். ம்.
அந்த வாக்குகளை குறி வச்சு, குறிப்பாக அதில் யாதவர்கள் ஓட்டும் இருக்குது.
ம். ம்.
யாதவர்கள், முஸ்லீம்கள், தலித்து ஓட்டுகள் தான் அதிகமாக நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது அந்த லிஸ்ட்டு வரப்போ தெரிஞ்சிடும்.
ம்.
இப்போ கட்சிகளுக்குள்ள ஒன்றும் வந்து ஆர்ஜேடி காங்கிரஸோட தொகுதி பங்கு ஒன்றும் முடியல.
ம். ம்.
ஆல்மோஸ்ட் காங்கிரஸ் பிஜேபி வந்து பிஜேபி ஐக்கிய ஜனதாதளம் ஆல்மோஸ்ட் அவங்க முடிச்சுட்டாங்க.
ம்.
இந்த நிலைமையில என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு தலித் கட்சியாக ராம்விலாஸ் பஸ்வானுடைய லோக் ஜனதள் அப்படின்னு ஒரு கட்சி,
ம். ஆமா, ஒரு கட்சி இருக்கு. இப்போ பையன் வழி நடத்துறாப்புல.
அவர் மத்திய அமைச்சராக இருந்தார். அவரும் வந்து ஜேபியோடைய சீடர் தான், ஒரு தலித்திய போராளி தான் அவரும்.
ம்.
ஒரு காலத்து அப்படி இருந்தார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கட்சி வந்து அவர் இறந்து போறாரு, அவர் பையன் வந்து இன்சார்ஜாக வர்றாரு.
ம். ம்.
இப்போ அந்த கட்சிக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார்.
ம்.
அவர் ராம்விலாஸ் பஸ்வானுடைய பையன் சிராக் பஸ்வான் வந்து இப்போ வந்து அந்த கட்சிக்கு ஒரு அமைச்சராக மத்தியில் இருக்கிறார்.
ம். ம். ம்.
போன 2021 தேர்தலில் அவங்களுக்கு ஒரு 4% ஓட்டு இருக்கு.
ம். ம்.
இந்த 4% ஓட்டு இவர் அதிமுக பாஜக, சாரி அதிமுகனே வருது.
ம்.
அந்த 4% ஓட்டு வந்து பாஜக கூட்டணி இருந்தால் விழுகாது அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா, 2021 அவரை தனியாக நிற்க வைக்கிறாங்க.
ஆ. ம். ம்.
தனியாக நிற்க வச்சு 4.5% ஓட்டு வாங்குறாரு.
ம்.
இந்த இவங்க வெற்றி பெற்ற ஓட்டு பர்சன்டேஜ் பார்த்தா 2% தான். இவர் பிரிச்ச ஓட்டு 4%.
ம். ம்.
அப்போ இந்த 4% பிரிச்சுறாரு.
ம்.
இந்த கூட்டணி வெற்றி பெற்றது, ஆட்சி அமைச்சிடறாங்க. திருப்பி என்ன பண்றாருன்னா அங்கே போயிடுறாரு. எங்க போயிடுறாரு? திருப்பி பிஜேபி கூட்டணிக்கு அமைச்சராரு.
பி ம்.
இப்பயும் அதே வேலையை செய்கிறாங்க.
ம். ம்.
எனக்கு தொகுதி அதிகமாக கேட்குறேன்
ஆமா, இப்போ தொகுதிகள் அதாவது சீட்டு சேரிங்ல தான் வந்து பிரச்சனை ஆயிருக்குன்னு கேள்விப்பட்டோம்.
அப்படித்தான் சொல்லுவாங்க. சீட் ஷேரிங்கில் பிரச்சனையாச்சு, எங்களை மதிக்கலை, ஆரம்பித்து வெளியே 100% சிராக் பஸ்வான் வெளியில் வந்து தனியாக நிற்பார், வாக்குகளை பிரிப்பார்,
ம். ம். சிராக் பஸ்வான் அப்செட்ல இருக்காருங்கிற ஒரு தகவல் கடைசி தேர்தல் மாதிரி தான் இப்போ பண்ண போறாங்க.
பண்ணுவார்.
ஆ.
அப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு திருப்பி அவங்க போய் சேர்ந்துக்குவார். இது வந்து அவங்களுடைய பிளான் தான்.
ம்.
2024 எங்கள் தமிழ்நாடு என்ன பண்ணாங்க, அதிமுக தனியாக நிற்க வச்சு பார்த்தாங்க.
ம். ம்.
தமிழ்நாடு மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க, நீங்கள் எத்தனை கெட்ட பண்ணாலும் அவங்க கண்டுபிடிச்சிருன்றாங்க.
ம். ம்.
நீ கொண்டையை மறைக்காம இருக்கியா அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க அதிமுகவை.
ஆ.
அப்படிங்கிறதுனால தான் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா இதே மாதிரி தான் பண்ண போறாங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் பெருசாக அரசியல் விழிப்புணர்வு இல்லாத மாநிலம், கல்வியில் பின்தங்கிய மாநிலம், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாநிலம், பல மாநிலங்களுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க மக்கள்.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட 1 கோடி பேர் வந்து அந்த மாநிலத்திலிருந்து புலம்பெயர்ந்து வாழ்றாங்க.
ம். ம்.
வேறு வேறு மாநிலங்களில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி உள்ள ஒரு மாநிலத்தில் இந்த வேலையை செய்வாங்க. இப்போ இதே வேலையை 2021 செஞ்ச வேலையை தான் இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலையும் சிராக் பஸ்வானை வச்சு தனியாக நின்று ஓட்டை பிரிக்கக்கூடிய வேலையை அவங்க செய்ய இறங்கியிருக்கிறாங்க. இதுதான் பீகாரினுடைய இன்னைக்கு உள்ள நிலவரம்.
சரி, இப்போ அதே போல் இப்போ காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி வந்து வலுவாக இருக்கு அப்படின்னா இப்போ இந்த வாக்காளர் பிரச்சனை அதெல்லாம் ஓடுது. ஒரு பக்கம் இந்த மனு உச்சநீதிமன்றத்தில் வந்தால் அந்த தேர்தல் தேதிகள் தள்ளி போகலாம். சரி, இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இப்போ ஸ்டாலின் போயிட்டாங்க, அந்த இது சம்பந்தமான வாக்காளர் சம்பந்தமான அந்த ரேலியில கூட கலந்துக்கிட்டாரு. ஒரு வலுவான அணியா நம்ம இந்தியா முழுவதும் இருக்குங்கிறத பீகார்ல பிரதிபலிக்கிறாங்க. இப்போ அதை உடைக்கிறதுக்கு இவங்க பிஜேபி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுவாங்கல்ல, அது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப பிரசாந்த் கிஷோர் ஒரு பக்கம் வந்து நிக்கிறாரு. அப்ப கிங் மேக்கர் கிங் ஆவாராங்கிற ஒரு கேள்வியும் அங்க வருது. இப்ப பிரசாந்த் கிஷோரோட அந்த ரோலை யார் பிளே பண்ணுவா? காங்கிரஸ் கையில் எடுக்குமா இல்ல பிஜேபி எடுக்குமாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்ல, இல்ல, பிரசாந்த் கிஷோர் பிரிக்கக்கூடிய ஓட்டு வந்து இளைஞர்கள் ஓட்டு தான்.
அவர் யாருக்கு தடையா இருப்பாரு?
அது ஆர்ஜேடிக்கும் ஐக்கிய ஜனதாதளத்துக்கும் போற ஓட்டு தான். அந்த ரெண்டா பிரியும் அந்த ஓட்டு. அந்த இளைஞர்கள் ஓட்டை வந்து அவர் முதல் தலைமுறை ஓட்டை வந்து வாங்குறதுக்கு வேலை பண்றாரு. ஒரு படித்தவர், ஒரு பிரில்லியன்ட் ஆளு, பீகார்லேருந்து இருக்கிறார், பல மாநிலங்களில் இவர் தான் வாழ வச்சாரு அப்படிங்கிற ஒரு இமேஜை கட்டமைக்கிறாங்க. ஒரு 6-7% மேக்சிமம் 10% வருங்கிறதான் கருத்து கணிப்பு. ஆனால் வந்து அப்படி 10% பிரிச்சாலுமே ஆர்ஜேடி காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைச்சிரும் பார்க்குறாங்க. இப்போ இன்னொரு பிளான் பி என்ன பண்றாங்கன்னா, காங்கிரஸ்குள் இருக்கக்கூடிய காங்கிரஸ்குள்ளே சில சங்கிகள் இருக்காங்க, காங்கிரஸ்குள்ளே சில பாஜக அணிலாம் இருக்கு. அந்த அணிகளை வைத்து என்ன பண்றாங்கன்னா அதிகமான சீட் கொடுங்க, 100 சீட்டுக்கு மேல கேட்கறாங்க.
யாருக்கு?
அவங்க காங்கிரஸுக்கு. காங்கிரஸுக்கு 100 சீட்டுக்கு மேல கேட்கறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து அங்க ஒரு சிக்கல். காங்கிரஸுக்கு ஒரு பெரிய தடைகளா இருக்கிறது வந்து பாஜகவோ வந்து மற்ற கட்சிகளோ கிடையாது. காங்கிரஸுக்கு பெரிய சிக்கலே என்னன்னா காங்கிரஸுக்குள் இருக்கக்கூடிய சங்கிகள்னால தான் காங்கிரஸுக்கு பிரச்சனையே. அந்த வேலையை தமிழ்நாட்டிலே சில பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பீகார்ல என்ன பண்றாங்க, 100 சீட்டுக்கு மேல கொடுங்க, ராகுல் காந்தி வந்த பிறகு தான் இங்க வந்து இவ்வளவு பெரிய எழுச்சி வந்துச்சு, இப்போ நாங்கள் அதிகமாக கேட்போம் அப்படின்னு அவங்க வந்து ஒரு பிரச்சனையை தூக்கிருக்காங்க.
இப்போ ராகுல் காந்தி கூட அந்த விஷயத்துல வந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எல்லாத்தையும் சந்திச்சது கூட ஒருவேளை இப்போ மீண்டும் பீகார்ல பிஜேபி ஆட்சி அமைக்குது அப்படின்னா இந்த வாக்காளர் பிரச்சனைகள் முற்றிலும் மறைக்கப்படும். அப்ப இதுக்கு பின்னாடி இன்னொரு சதியை தீட்டியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ராகுல் வைக்கிறார்ல, அது என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும்? இப்ப காங்கிரஸ் வந்து இந்த பீகார்ல வந்து படுதோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன மாதிரியான மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, மத்தியில கூட சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிதிஷ்குமார் அவர் தன்னுடைய முடிவை மாத்திக்கிடுவார் கண்டிப்பா. மாநில ஆட்சி அவர் கையை விட்டு போயிருச்சுன்னா அவர் அடுத்த கட்டமா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுப்பார். அப்படி நிதிஷ் ஒரு முடிவு எடுத்தார்னா சந்திரபாபு நாயுடும் சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ பீகார் தேர்தலுங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். நிதிஷ் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், நிதிஷ் தன் கையை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் நிதிஷ் ஜெயிச்சிடவும் கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
நிதிஷ் ஜெயிச்சிட்டாருன்னா அவர் கை ஓங்கிரும் இல்லையா? பாஜக ஆட்சி அமைக்கணும் பீகார்ல, நிதிஷ் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். பாஜக அதிக இடங்களில் ஜெயிக்கணும், ஐக்கிய ஜனதாதளம் கம்மியா ஜெயிக்கணும். நிதிஷ் வெளியிலையும் போயிடக்கூடாது, தன்னை மீறி கேட்டுறக்கூடாது. இவ்வளவு வேலை இருக்கு. அதுக்காக என்ன பண்றாங்கன்னா, எந்தெந்த வாக்குகள் அவங்களுக்கு போய் விழுகுதோ அந்த வாக்குகளை எல்லாம் தேர்தல் ஆணையத்தை வச்சு சிதறடிக்கக்கூடிய வேலையை, பிரிக்கக்கூடிய வேலைகள் செய்யறாங்க. தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம், சிராக் பாஸ்வான் ஒரு பக்கம், பாஜக காங்கிரஸ்குள்ள இருக்கக்கூடிய பாஜக மனப்பான்மை உள்ளவர்கள் வச்சு சில வேலைகள், இத்தனை வேலை பண்றாங்க. பீகார்ல ஒரு பெரிய டீமே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பீகார் எலெக்ஷன் ரொம்ப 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 அவர்களுக்கு ஒரு முக்கியமான எலெக்ஷனா இருக்கு. பீகார் மாநிலம் அவர்களுக்கு ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒரு மாநிலமா இருக்கு. அதனால பீகார்ல இறங்கி அவங்க.
ஆனா பிரசாந்த் கிஷோரை பாஜகவும் பயன்படுத்தாது, காங்கிரசும் பயன்படுத்தாது.
ஆமா, யாரும் பயன்படுத்தாது, தனியாக தான் நிற்கிறார். சன்சுராஜ் வந்து தனியாக தான் அந்த கட்சி நிற்கிது. ஒரு 10% மேக்சிமம் 10% ஓட்டு பிரிப்பாரு. அது இளைஞர்கள் ஓட்டு தான். ரெண்டு பக்கமும் போகக்கூடிய இளைஞர்கள் ஓட்டை பிரிப்பார். எப்பயும் போல தன்னை வந்து அங்கே ஒரு அரசியல் லீடராக வந்து அவரை ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்ம் போடுவார், அவ்வளவுதான். ஆனா இத்தனை வியூகங்கள் பார்க்குறாங்க. ஒன்று சிராக் பாஸ்வான் வச்சு பிரிக்கிறது, காங்கிரஸ்குள்ள இருக்கக்கூடிய தலைவர்களை வச்சு பிரிக்கிறது, அந்த கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஒன்று பண்றது, தேர்தல் ஆணையத்தை வச்சு ஓட்டுகளை சிதறடிக்கக்கூடிய வேலைகள், இத்தனை வேலையும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசமா நடந்துட்டு இருக்கு. பீகார்ல நடந்துட்டு இருக்கு. அது உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்பை வச்சு தான் தேர்தல் நடக்குமா நடக்காதா, அது தள்ளி போகுதா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.